மருதமுனையில் எப்போவுமே நாங்கள் கடலும் கடல் சார்ந்த பிரதேசமான கடல் நிலப்பரப்பு, அதை நாங்கள் சொல்லுவோம் நெய்தல் நிலம் சொல்லுவோம். அதே மாதிரி மருதமுனைக்கு இருக்கின்ற இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த வயலும் வயல் சார்ந்த இடமும் என்று சொல்லப்படுகின்ற மருத நிலமும் இணைந்திருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு கிராமம் தான் மருதமுனை. இப்படி இரண்டு அம்சங்களும் நிறைந்திருக்கின்ற கிராமங்களை நாங்கள் காண்பது மிக குறைவு. ஏற்கனவே நாங்கள்
அந்தி. யார் அங்கே? ராத்திரி வரப்போகும் ராசகுமாரிக்கு மேற்கு அம்மியிலே மஞ்சள் அரைப்பது யார்? இத்தனை வண்ணக்கோலம் ஏன் அங்கே? ஓ, அது இரவின் வாசல் என்றா இத்தனை அலங்காரம்? என்ன அது? தீயில் அங்கே தேன் விடுகிறதா? அங்கே வழிந்தோடுவதெல்லாம் வானத்துக்கு ஒரு பகலை பலி கொடுத்த ரத்தமா? இத்தனை வண்ணப் புடவைகளை கலைத்துப் போட்டும் கடைசியில் இரவு கருப்பைத்தானே கட்டிக்கொள்கிறது. நீலத்திரையில் யாரோ வரையக் கொண்டு வந்த வண்ணக் கிண்ணம் சூரியனில் தடுக்கிச் சிந்திவிட்டது. ஆனால் சிந்தியதெல்லாம் சித்திரமானது. மேற்கு அம்மியிலே மஞ்சள் அரைப்பது யார்?
வயலும் வயல் சார்ந்த பிரதேசமான மருத நிலத்தில் இருக்கிற சிறப்புகளை பார்க்க போகிறோம். இந்த பிரதேசத்தை நீங்கள் பாருங்கள். இது வந்து மருதமுனையில் வந்து பிரான்ஸ் சிட்டின்னு சொல்கின்ற இந்த பிரதேசத்தில் தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் சில நேரங்களில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பன்னெண்டு நினைப்பீங்க. ஆனால் இது பன் இல்லை, இதை நாங்கள் நாணல் என்று சொல்லுவோம். இந்த நாணலில் பல சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதே போல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வயல் நிலம் ஒரு காலகட்டத்தில் மருதமுனையில் இந்த மருதமுனை என்று அழைக்கிறதுக்கு பல்வேறு விதமான சிறப்புகளை சொல்லுவாங்க. ஆனால் அந்த சிறப்புகள் இருந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுது என்றால், மருதமுனை என்றால் என்ன என்றதுக்கான பேருக்கு பல சிறப்புகளை சொல்லுவாங்க. அதில் ஒன்று என்னென்றால் வயலும் வயல் சார்ந்த பிரதேசத்தினுடைய முனையாக மருதமுனை இருந்தது. அதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த இடங்கள்ல எல்லாம் வயல் செய்திருக்கிறாங்க. வயல் செய்து கொண்டு அந்த வயலில் பரங்கள் அடித்து கொண்டு அங்கே ஆட்கள் வாடி அடித்து தங்கி இருந்த ஒரு பிரதேசம் தான் இப்போ நாங்கள் கண்டறிந்திருக்கின்ற வீட்டு திட்டங்கள். அதாவது பிரான்ஸ் சிட்டின்னு சொல்கிற இடங்கள், அது மாதிரி 65 மீட்டர் என்ற பிரதேசத்தில் இருக்கிற வீட்டு திட்டங்களை நாங்கள் பார்க்குறோம். அது காரணம் என்னென்னு நாங்கள் பார்த்தோம்னால், ஆழி பேரலைக்கு போகிறால் சுனாமிக்கு பிறகு மக்களை குடியேற்றுறதுக்காக இந்த பிரதேசங்களுக்கு மக்கள் நகரப்பட்டதால இந்த பிரதேசங்களை நமக்கு எப்படி இருக்கிறது என்றால்.